ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல 24வது பாடல் பார்க்க போறோம். சிந்தை உவந்து எதிர் என் செய்ய என்றான். அந்தணன் மூவடி மண்ணருள் உண்டேல் வெந்திரளாய் இது வேண்டும் எனாமுன் தந்தனின் என்றனன் வெள்ளி தடுத்தான். இதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். சிந்தை உவந்து, மகாபலி இதை கேட்டு மனம் மிக மகிழ்ந்து என் செய்ய என்றான். மறுமொழியாக நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அந்தணன் அதை கேட்ட வாமனனாக வந்த திருமால், வெண்திரளாய் கொடிய வலிமை வாய்ந்த மாவலியே, உண்டேல் மூவடி மண்ணருள் இது வேண்டும், உள்ளதாயின் என் காலால் மூன்றடி மண் தருவாயாக, இதுவே வேண்டும் எனாமுன் தந்தனென் என்றான். என்று சொல்வதற்கு முன்பே மகாபலி தந்தேன் என்றான். வெள்ளி தடுத்தான். அப்போது அசுரகுருவாகிய சுக்கிரன் தராதே என்று தடுத்தான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். சிந்தை உவந்து எதிர், அது சமஸ்கிருதத்துல சிந்தா அப்படிங்கிறது தான் நம்ம தமிழ்ல சிந்தை, சிந்தனை அப்படின்லாம் சொல்றோம். அது சிந்தை அப்படிங்கிறது மனம் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி எப்படி கொடுத்தான் அப்படின்னு கேட்டா உவந்து கொடுத்தான், மகிழ்ந்து கொடுத்தான். அதனாலதான் நான் எப்பவும் ஏற்கனவே சொல்றதுதான், எப்பவும் சொல்றதுதான். அதாவது வினை தத்துவத்தின்படி நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கு முக்கியத்துவம் கிடையாது. நம்ம என்ன நினைச்சிட்டு செய்யறோம், என்ன பாவத்துல செய்யறோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதுக்கேற்ற மாதிரி தான் பாவ புண்ணியங்கள்லாம் கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நான் வந்து பண்றது பூரா அக்கிரமம் பண்ணிட்டு நான் இதுக்கு திருப்பதிக்கு நடந்தே போய் போய் 10 தடவை நடந்து போய் ஒவ்வொரு தடவையும் உண்டியல்ல 10 10 கோடியா போட்டேன்னா, நான் 10 கோடி உண்டியல்ல போட்டேங்கிறதுக்காக எனக்கு புண்ணியம் வந்து சேராது. நான் என்ன பாவத்துல பண்ணேன் அப்படிங்கிறது தான் முக்கியம். நான் 100 கோடி இன்னும் எனக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக பெருமாளுக்கு ஒரு 10 கோடி கமிஷனா கொடுத்தேன் அப்படின்னா அது புண்ணிய கணக்குலயே வராது. அது இன்ஃபேக்ட் அது பாவ கணக்கு. போய் உண்டியல்ல காசு போட்டு பாவத்தை தான் சம்பாதிச்சுட்டு வருவோம். அந்த மாதிரி எதுக்கு இதை சொல்ல வரேன், அதனால நம்ம என்ன பாவத்துல இருக்கோங்கிறது தான் முக்கியம். அதனால இங்க சிந்தை உவந்து அப்படின்னு சொல்றாரு கம்பர். அவன் மனம் மகிழ்ந்து அவன் கொடுக்கறான் அப்படின்னு. அந்தணன் மூவடி மண்ணருள், இது வந்து இன்னொரு கம்பருடைய பெருமையை இங்க காமிக்குது. ஒன்று அப்படிங்கறத ஓர்னு சொல்லுவோம், இரண்டுங்கிறத ஈர் அப்படின்னு சொல்லுவோம், மூன்றுங்கிறத மூ அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா மூவேந்தர் அல்லது முத்தமிழ் அப்படின்னு மூ இது ரெண்டுமே வந்து மூன்றுங்கிறதுக்கான இன்னொரு பேரா நம்ம சொல்றோம்ல. அதாவது வாமனனாக குறுகி இருந்து குரலனாக இருந்து விஸ்வரூபம் எடுத்து திருவிக்கிரமனாக ஆகிறார். அத கேட்கும் பொழுதே அவர் அப்படிதான் சொல்றாரு. மூன்று, நான் மூவடி அப்படின்னு குறுகி கேட்கிறேன், ஆனா அது மூன்றுன்னு எப்படி விகாரம், மூன்றுங்கிறது மூ அப்படின்னு செய்யுள் விகாரம் பெற்று வருது இல்ல. அதை வந்து நம்ம இதுக்கு வாமனனுக்கும் திருவிக்கிரமனும் எப்படி நீள்றார் அப்படிங்கிறதுக்கும் அதை பொருத்தி பார்த்து நம்ம அனுபவிக்கலாம். மூவடி மண்ணருள் உண்டேல், இந்த இடத்துல இருந்தா அப்படின்னு கேக்குறாரு. அதுதான் மூன்று உலகங்களையும் இவன் மகாபலி தானே ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கான், இந்திரன் தேவர்கள்லாம் அவனுக்கு அடி பணிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா இருந்தா கூட அப்படின்னு இந்த இடத்துல உண்டேல் இருந்து வைத்து கொண்டுள்ளாயானால் அப்படின்னு ஏன் வருது அப்படின்னா, அந்த இடத்துல உள்ளதெனில் அப்படிங்கிறது உற்சாகத்தினுடைய வெளிப்பாடு. இப்ப நான் வந்து ரொம்ப களைப்பா எங்கேயோ நடந்து ஒருத்தவங்க வீட்டுக்கு போறேன், நான் ரொம்ப வேர்க்குது, எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு, இளநீ இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா யாராவது வீட்டுல இளநீ வச்சிருப்பாங்களா என்ன? மோர் இருக்கும், தண்ணி இருப்போம், தாகத்தை தணிச்சுக்கிறதுக்கு இதை தானே கொடுப்பாங்க. இளநீ எல்லாம் யார் வச்சிருப்பாங்க? ஆனா அவங்களாவே, நான் கேட்கவே இல்லை, அவங்களாவே வந்து இளநீ குடிக்கிறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே நான் வந்து வியந்து போய், ஆஹா நம்ம நினைச்சோம் இவங்களாவே கேக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா கொடுங்களேன் அப்படின்னு சொல்றேன். அதுதான் அவங்க ஏற்கனவே இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அப்புறம் என்ன இருந்தா கொடுங்களேன் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல பேச்சு வழக்குல. அது என்ன இருந்தா கொடுங்களேன், அந்த இடத்துல இருந்தா கொடுங்களேன்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை. கொடுப்பாங்க, இருக்கும், அவங்கள்ட்ட முதல்ல இருக்கும், இருந்தாலும் தருவாங்க அப்படின்றதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த இடத்துல என்னுடைய வியப்பு, என்னுடைய உற்சாகம், ஆஹா இளநீ கொடுக்கவும் குடிக்க போறோம் அப்படிங்கிற ஒரு உற்சாகத்துல இருந்தா கொடுங்களேன் அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி இங்க வந்து மகாபலி வச்சிருக்கான், மூன்று உலகங்களையும் அவன் தான் ஆட்சி செய்யறான். ஆனா நம்ம வந்து கேட்போம், கேட்கும் பொழுது உடனே அவன் கொடுக்க போறான் அப்படிங்கிற கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு உற்சாகத்தின் வெளிப்பாடாக உண்டேல் அப்படின்னு சொல்றாரு. வெண்திரளாய், இந்த இடத்துல வெம்மை கூட்டல் திரள், திறமை, அது வந்து பண்பு தொகை. இது வேண்டும் எனா முன், எனான்னா செய்யா என்னும் வாய்ப்பாட்டு வினையச்சம். நான் சூடாமணி அப்படிங்கிற உதாரணம் கூட சொல்லியிருக்கேன்ல, அது வந்து இவர் கிருபானந்த வாரியார் சொல்ற உதாரணம் தான். சூடுகின்ற மணி தான் சூடாமணி, அதனால அது செய்யா என்னும் வாய்ப்பாட்டு வினையச்சம். எனா முன் அப்படின்னா என்று சொல்வதற்கு முன் அப்படின்னு அர்த்தம் பண்ணணும். தந்தனின் என்றனன், தந்தேன் என்றான் அப்படின்னு, அது வந்து வழுவமைதி சொல்லுவாங்க. நான் அதுவும் ஏற்கனவே நம்ம பார்த்த உதாரணம் தான். திருக்குறள்ல மூன்றாவது கடவுள் வாழ்த்துல மூன்றாவது குறள், மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தான் நிலமிசை நீடு வாழ்வார். நம்ம கடவுள்கிட்ட பக்தியோட பல யுகங்களா வேண்டிக்கிட்டு இருக்கோம். ஆனா கடவுள் அருள் பாலிப்பது அடுத்த நிமிஷமே, அதாவது அந்த சமயத்திலேயே விரைவு பற்றி வருவது. மலர்மிசை ஏகுவான்னு தானே இருக்கணும், ஆனா ஏகினான்னு இருக்குல்ல. அவன் நம்மளுடைய இதய கமலத்துல வந்து உட்கார்றதுக்கு எந்த தாமதமும் அவன் சைட்ல இருந்து எந்த தாமதமும் இருக்காது அப்படிங்கறதுனால அப்படி இப்ப வருதுன்னு பார்த்தோம்ல. அந்த மாதிரி இங்க தந்தேன் அப்படின்னா அதாவது நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு நினைச்சுக்கோ அப்படிங்கறதுனால தந்தனன் என்றனன் அப்படின்னு வருது. இப்ப நம்ம விளக்கறதுக்கு நான் சொல்ற உதாரணம் தான், அப்பா அம்மா கூப்பிடுறாங்கன்னா இந்தோ வந்துட்டேன் அப்படின்னு சொல்றோம். நம்ம இன்னும் போகவே இல்லை, ஆனா வந்துட்டேன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி அது விரைவு பற்றி வருவது. அந்த மாதிரி நான் கொடுத்ததாக வைத்துக்கொள் அப்படின்னு சொல்றான். வெள்ளி தடுத்தான் அப்படின்னு வருது. இங்கே சுக்கிராச்சாரியார், அசுரகுருவான சுக்கிரன், அவனுக்கு அவன் வந்து நம்ம புராண செய்தி எப்படி வரும்னா, இவர் போய் எப்பவுமே தாரவாத்து கொடுக்க, தண்ணியை வச்சு தாரவாத்து கொடுக்கணும்ல, அப்பதானே ஒரு தானம் வந்து செல்லுபடி ஆகும். அதனால கமண்டலத்துல போய் வண்டா இருந்து மறைச்சிருவாரு, தடுத்துருவாரு அப்படின்னு. அதைத்தான் இங்க வெள்ளி தடுத்தான் அப்படின்னு வருது. பொதுவா நான் சொல்றதுதான், மறுபடியும் சொல்றேன், வடமொழிக்கும் தமிழுக்கும் என்னைக்கும் ஒரு சண்டையே வந்தது கிடையாது. அரசியல்வாதிகள் தங்களுடைய சுயலாபத்துக்காக சிந்து முடிஞ்சு விடுறாங்களே ஒழிய அந்த வித்தியாசம்லாம் இருந்தது கிடையாது. அப்படி இப்ப இது சமஸ்கிருத சொல்லான சுக்கிரன் அப்படின்னு பயன்படுத்தக்கூடாது அப்படின்லாம் கம்பருக்கு எண்ணம் கிடையாது. அப்படி இருந்தா ஏன் மூல நூலான வால்மீகி சமஸ்கிருதத்து மேல மதிப்பு இல்லைன்னா அது மூல நூல் சமஸ்கிருதத்துல தான் இருக்கு. வால்மீகி மேல நான் எதுக்கு ராமாயணத்தை எழுதணும், நான் தமிழ்லயே ஒரு மூணு நானே ஒரு மூணு நூல் சிருஷ்டிக்கிறேன்னு பண்ணிருக்கலாம்ல, அவர் எதுக்கு ராமாயணம் எழுதணும்? அதே மாதிரி திருவள்ளுவருடைய 18வது குறள், திருக்குறள்ல வான் சிறப்பு அப்படிங்கிற அதிகாரத்துல சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோருக்கும் ஈண்டு அப்படின்னு சொல்லியிருப்பார். பூஜா அப்படிங்கிற சமஸ்கிருத சொல்லதான் பூசை பூசனை அப்படின்னு தமிழ் படுத்தியிருக்காரு. அதே மாதிரி நிறைய உதாரணம் இருக்கு. கல்லாமை அப்படிங்கிற அதிகாரத்துல நான் முதல் குறள் 401வது குறள், அரங்கின்றி வட்டாடியற்று நிரம்பிய நூலின்றி கோட்டி குழல் அப்படின்னு, கோஷ்டி அப்படிங்கிற சமஸ்கிருத சொல்லத்தான் கோட்டி அப்படின்னு சொல்றாரு. இதை விட இன்னும் ஒரு மிகச்சிறந்த உதாரணம் கந்தரந்தாதியில முழுக்க முழுக்க முக்காவாசி சமஸ்கிருத சொல்லோட கலந்துதான் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஒரே ஒரு பாடல் மட்டும் சொல்றேன். 8வது பாடல் கந்தரந்தாதியில வள்ளியால் கிடைத்த சீதனம் அப்படிங்கிற பகுதி, அதை படிக்கிறேன் கேளுங்க. சீதனம் கோடு புயம் கை கொண்டார்த்தம் திருமருக சீதனம் கோடு முடியாளர் செய்தன கேதொழுதோ சீதனம் கோள் துணி தரும் என்பார் தோழும் தேவி பெறும் சீதனம் கோடு கொடி வேல் மயூரம் சிலை அரசே அப்படிங்கிற பாட்டுல ஸ்ரீ, இது முருகனை பத்தி சொல்லும் பொழுது சி அதாவது ஸ்ரீ மகாலட்சுமியினுடைய தனம் மார்பகத்தையும் கோடு சங்கையும் புயம் திருத்தோளிலும் கை திருக்கரத்திலும் கொண்டார்தம் திருமுருக தரித்துள்ள திருமாலின் மருமகன் அப்படின்னு, அதாவது சங்கு சக்கரம் வைத்துள்ள திருமாலின் மருமகனே முருகனே அப்படின்னு சொல்றாரு. அத எதுக்கு இந்த உதாரணம் சொல்ல வரேன், ஸ்ரீங்கிற சம்ஸ்கிருத சொல்ல சீன்னு மாக்குறாரு. நல்ல வேளை அருணகிரிநாதர் இந்த காலத்துல இல்ல, அவர் செஞ்ச புண்ணியம் நம்ம செஞ்ச பாவம், அவ்வளவுதான் சொல்ல முடியும். அதாவது அது எப்படி சம்ஸ்கிருதத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீயை வந்து அடைச்சி அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்ற சீ மாதிரி சீன்னு சொல்ல முடியும் அப்படின்னு சண்டைக்கு வந்திருப்பாங்க. எதுக்கு இந்த மாதிரியான உதாரணம் எல்லாம் சொல்றேன்னா, தான் எங்க வந்து உச்சரிப்பு எந்த விதத்திலையும் மாறாம நியாயம் அப்படிங்கிற சொல் மாதிரி சம்ஸ்கிருதத்துல நேரா தமிழுக்கு வரணுமோ, எந்த இடத்துல லிபி மாறணுமோ, உதாரணத்துக்கு லாபம், லக்ஷ்மணன் அப்படின்னா இலக்குவன் அப்படின்னு இகரம் சேர்க்கிறோம்ல, அந்த மாதிரி லிபி மாறியோ இல்லாட்டி உச்சரிப்பே மாறியோ இல்லாட்டி இந்த மாதிரி விதவிதமா சொற்கள் எல்லாம் கையாள்றது தமிழுக்கும் பெருமை, சம்ஸ்கிருதத்துக்கும் பெருமை. இது சண்டைக்குரிய விஷயமே இல்லை. இது ரெண்டு பேருக்கும் இந்த மொழியை வளர்க்கணும்னா எல்லா பக்கத்துல இருந்தும் நம்ம வந்து சரியான வார்த்தைகளை சரியா தமிழ் படுத்தினாதான் மொழி வளரும். அதுக்காக சொல்ல வரேன். இப்போ வெள்ளி தடுத்தான் அப்படிங்கிறது சுக்கிரன் தடுத்தான் அப்படின்னு தான் அர்த்தம். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. சிந்தை உவந்து எதிர் என் செய்ய என்றான் அந்தணன் மூவடி மண்ணருள் உண்டேல் வெந்திரளாய் இது வேண்டும் எனாமுன் தந்தனன் என்றனன் வெள்ளி தடுத்தான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.